போராடினோம் என்றால் கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்களை தொடர் வறட்சியான மாவட்டம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மலையில ஒரு விழுக்காடு கூட பெறாத துபாய் கத்தண்ணிய சுத்திகரிச்சு தன் மக்களுக்கு கொடுத்துறாங்க ஆனாலே அன்பு மக்களே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட சராசரி மலைப்பழிவு ஆண்டு ஒன்றுக்கு காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை போனது என மேவியாறு பாட ஓட திருமணி செலுத்த தமிழ்நாடு வெள்ளக்கார ஆட்சி காலத்தில் அடிமை இந்தியாவில் வளம் குறைக்க சுத்த மடங்கு நொறுக்கப்பட்டது கோயில் இடிக்கப்பட்டது தேவாலயம் வன்முறைகள் நிகழ்ந்தது இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலத்தில் எத்தனை போர் நிகழ்ந்த போதும் எத்தனை காவிரி நிலப்பரப்பில் நின்று கொண்டு இந்த தண்ணீர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தண்ணீர் கட்டு நாம் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி மாநிலத்தை திமுக ஆண்டாலும் சரி அதிமுக ஆண்டாலும் சரி ஒருபோதும் காவிரிலே தண்ணி வராது நாம் தண்ணீர் கட்டு போராடினோம் என்றால் கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்களை துரைத்து துரைத்து அடிப்பார் நாம் எந்த போராட்டம் செஞ்சாலும் சரி தண்ணி தர மாட்டான் உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் சரி காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவிட்டாலும் சரி காவிரி நடுவுமன்றம் காவிரியிலே தண்ணி தர மாட்டேன் முப்போகம் விளைஞ்ச இந்த காவிரி படுகை இன்னைக்கு ஒரு போகத்துக்கு வெளியிலாம் நிக்குது ஒரு காலத்துல வறட்சி மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம் சிவகங்கி விழுந்துநகர் சொல்லப்பட்டுச்சு ஆனா தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருபத்தி எட்டு மாவட்டங்கள் வறட்சி மாவட்டம் ஆயிடுச்சு இருபத்தி எட்டு மாவட்டங்கள் குடிக்கிற தண்ணிக்கு தட்டுப்பாடு காவிரியின் கடைமடை பகுதி வரை தண்ணிக்காக அல்லாட வேண்டிய நிலைக்கு தள்ளிட்டேன் அன்பு சொந்தங்களே தமிழ்நாட்டில் வறட்சியான மாவட்டம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மலையில ஒரு விழுக்காடு கூட பெறாத துபாய் கத்தார் ஓமன் சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகள் தண்ணீர் தண்ணீர் பெற்று நம்ம ஊர்ல மழைக்காலம் ஒரு காலம் இருக்கு ஆனா துபாயில மழைக்காலம் காலம் இல்ல சவுதி அரேபியாவில் ஆறே இல்ல ஆறுகளே இல்லாத நாடு சவுதி அரேபியா ஆனா என்றைக்காவது அந்த அரபு நாட்டுல தண்ணி தட்டுப்பாடு தண்ணீர் பற்றாக்குறை இந்த செய்தியை கேள்விப்பட்டது உண்ட ஒருபோதும் இல்ல இத்தனைக்கும் அங்க மக்களாட்சி நடக்கல மன்னராட்சி நடக்குது அங்க தேடுதல் கிடையாது அரசியல் கிடையாது கட்சி கிடையாது மன்னன் ஆடுறான் துபாயம் சேர்க்க ஒரு மன்னன் ஆள்கிற போது அந்த மன்னனு கிடைச்சா போதும் குடும்பத்துக்கு கிடைச்சா போதும் உறவு கிடைச்சா போதும் நினைக்கல கடை கோடி வரை நீரை தட்டுப்பாடு இல்லாத கொண்டு போய் சேர்க்கிறேன் அங்க மழை பொழிவு இல்ல கடல் வளம் இருக்கு கடல் தண்ணியை சுத்திகரிச்சு தன் மக்களுக்கு கொடுத்துறேன் ஆனாலே அன்பு மக்களே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட சராசரி மழைப்பொழிவு ஆண்டு ஒன்றுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் உலகத்தின் சராசரி மழைப்பொழிவு எண்ணூறு மில்லி தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் அந்த மழை ஏரிகள் குளங்கள் குட்டைகள் என்று வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும் எந்த காலத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு வாழ முடியும் இதே காவிரி படுகை சோழ மன்னர்கள் ஆண்டார்கள் அந்த சோழ மன்னன் காவிரியை கொண்டாடி தீர்த்தான் வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரி என்று காவிரியை கொண்டாடி தீர்த்தான் பாண்டிய மன்னன் வைகையை கொண்டாடி தீர்த்தான் பொய்யா குளக்கொடி என்று வைகையை கொண்டாடினான் பாரதி வந்து சுதந்திரத்துக்காக பாண்டான் எல்லாருக்கும் தெரியும் ஆனா சுதந்திரம் பெற்ற நாட்டுல பாரதி வாழல அடிமை இந்தியாவில பிறந்த அடிமை இந்தியாவுல செத்து போனோம்னு பாரதி அவன் பான்னா அடிமை இந்தியாவுல காவிரி தென்பண்ணை பாழாறு தமிழ் கண்டதற்க வையை போனது என மேவியாறு பாட ஓட திருமணி செழித்த தமிழ்நாடு வெள்ளக்கார வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல அடிமை இந்தியாவுல வளம் கொலைத்தது ஆறுகள் சிழித்தது ஆனா சுதந்திரம் இந்தியாவுல ஆறுகள் செத்து கொண்டு காவிரில தண்ணி வரல போராடுறோம் போராட்டம் நடக்குது சட்ட போராட்டம் அற போராட்டம் எல்லா போராட்டமும் காவிரியில தண்ணி கட்டு போறார்கள் வழியில காவிரி ஆற்றின் துணையாறு அமராவதி காவிரி ஆற்றின் துணையாறு பவானி காவிரியாற்றின் ஆற்றின் துணையாறு நொய்யல் இந்த ஆறுகள் தமிழ்நாட்டில் எந்த மேல் இருக்கிறது ஒரு மனிதன் நஞ்சி அடைந்தால் வாயிலே நுரை தள்ளி அவன் சாவது போல நொய்யலாற்று படுகை முழுமைக்கும் நுரை தள்ளி கொண்டிருக்கிறது அன்பு சொந்தங்களை இரண்டாயிரம் ஆண்டுகளை திரும்பி பாருங்க எண்ணற்ற மன்னர்கள் வந்தார்கள் அரசர்கள் இந்த நிலத்தை ஆட்சி செய்தார்கள் படையெடுப்பை நிகழ்த்தார்கள் போர் புரிந்தார்கள் சண்டையிட்டார்கள் வாதாபி எரிக்கப்பட்டது உறையூர் எரிக்கப்பட்டது புத்த மடங்கள் நொறுக்கப்பட்டது கோயில் இடிக்கப்பட்டது தேவாலயம் இடிக்கப்பட்டது வன்முறைகள் நிகழ்ந்து இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலத்தில் எத்தனை போர் நிகழ்ந்த போதும் எத்தனை உயிரிழப்பு நிகழ்ந்த போதும் ஒரு மன்னன் கூட இயற்கை வளத்தை அடிக்கல ஒரு ஆற்றுல மண்ணை கொள்ளையடிக்கல ஒரு மலையை தகர்த்து கனிம வளங்களாக ஏத்தல இப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளாக பாதுகாத்து வைக்கப்பட்ட இயற்கை வளங்கள் அறுபது ஆண்டுகள திராவிட ஆட்சி காலத்தில் அழிக்கப்பட்டு அழிவின் மீண்டும் எழுவதற்கு வரலாறு ஒரு கடைசி வாய்ப்பை கொடுத்திருக்கிறது பெருந்தாளர் காமராசர் ஒன்பது ஆண்டுகளும் ஆட்சியை கொடுத்தார் பொற்கால ஆட்சி அந்த ஆட்சியை கவியரசு கண்ணதாசன் காலத்தின் கடைசி காலம் ஒரு முறை கடைசியாக கைவிட்டு அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் திரவி கட்சி இந்த மண்ணை மக்களை மீட்க கடைசி தனதுதான் அதனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் களம் திராவிட நரிகளுக்கும் தமிழ் தேசிய புலிகளுக்குமானது இதில் குறுக்க அணில் வந்தாலும் சரிதான் ஓ நாய் வந்தாலும் சரிதான் நாய் அழியில் நெரிப்பே அடி எங்கள் முழக்கம் ஒன்னுதான் எதிரிகளை துரோய்களை களத்தில் வீழ்த்துவோம் உதிரைகளை போலிகளை காலத்துக்கு முன்பே வீழ்த்துவோம் நன்றி வணக்கம்